எங்க போற?
அம்மா என்கிட்ட எதுவும் கேட்காத, நான் அப்புறம் சொல்கிறேன்.
சுனில்?
அம்மா, எனக்குள்ளேயும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு குழந்தை இருக்கு. நான் கூப்பிடுறேன். நான் ரெண்டாவது தடவை வரும்போது நீங்கள் எல்லாம் ஷாக் ஆயிடுவீங்க. நீங்கள் என்ன ஆசீர்வாதம் பண்ணணும். ம் ம்
ம்.
எங்கடி காலையிலே கிளம்புற? ஆ?
நான் 2 நாளைக்கு டூர் போறேன்.
ஐயோ, அப்ப நான் என்ன பண்றது? ஓ,
நான் ராதாக்கா கிட்ட சொல்லியிருக்கேன் அம்மாவை பாத்துக்கோங்கன்னு.
ஆ.
அவங்களும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. வேற ஏதாவது வேணும்னா கிருஷ்ணகுமார் கிட்ட சொல்லுங்க.
ம். Cheap house.